திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, திறப்பிலே ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, சமீப காலங்களாக இளஞ்சிறார்கள் செல்போன் பயன்பாட்டிற்கு உள்ளாகி அதிகப்படியாக அதற்கு அடிமையாகிற சூழ்நிலையும் பார்த்து வருகிறோம். அப்படிப்பட்ட செய்திகளை கேள்விப்பட்டு வருகிறோம். இன்றைக்கு செல்போன் பயன்பாடானது, அதுவும் ஸ்மார்ட் போன் பயன்படுத்துகளுடைய எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. சில வீடுகளில் ஒருவருக்கே பல செல்போன் இருக்கிறதை உறுதி செய்ய முடிகிறது. அந்த வகையில் செல்போன் பயன்பாட்டினால் தற்போது இளம் சிறார்கள் மட்டுமல்ல, சிறியவர்கள் முதற்கொண்டு பெரியவர்கள் வரையிலும் பாதிக்கிற ஆன்லைன் விளையாட்டானது ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை உண்டு பண்ணி இருக்கிறது என்று ஒரு செய்தி குறிப்பில் கூறப்பட்டிருக்கிறது. தற்போது ஒரு முக்கியமான ஒரு செய்தி வெளியிடப்பட்டிருக்கிறது. ஆன்லைன் கேமிற்கு அடிமையான ஒரு பதினான்கு வயதை நிரம்பிய சிறுவன் கேரளா மாநிலத்தில் உள்ள காசர்கோடு மாவட்டத்தை சேர்ந்த உப்பலா என்று சொல்லப்படுகிற பகுதியை சேர்ந்த அந்த சிறுவன் ஆன்லைன் கேமிற்கு அடிமையாகி தன்னுடைய பெற்றோர் வீட்டிலே இல்லாத சூழ்நிலையில், குறிப்பாக அவனுடைய தாயும் இரண்டு சகோதரர்களும் ஒரு திருமண வைபவத்திற்கு சென்ற பொழுது அவனுடைய தகப்பனாரும் வெளிநாட்டில் வேலை பார்த்து கொண்டிருக்கிறவராக இருப்பதினாலே அவன் ஆன்லைன் கேமிற்கு அடிமையான சூழ்நிலையிலே வீட்டுக்குள்ளே இருந்து விளையாடி கொண்டிருந்த அவன் ஆன்லைன் கேமிலே மூழ்கினது மட்டுமல்லாமல் அந்த கேமிலே சொல்லப்பட்ட கட்டளைக்கு கீழ்ப்படியும் விதமாக தன்னுடைய தகப்பனாருடைய துப்பாக்கியை பயன்படுத்தி தன்னுடைய வீட்டு ஜன்னல்கள் மற்றும் பொருட்களை அவன் சுட்டு சேதப்படுத்தினது மட்டுமல்லாமல் அதை தன்னுடைய தாய்க்கு தெரிவித்து அவர்கள் அதற்காக காவல் நிலையத்தில் தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு அதை அவர்கள் விசாரணைக்கு கொண்டு வந்த பொழுது இந்த சிறுவன் தன்னுடைய தவறாக அதை ஒத்துக்கொள்ளாமல் மர்ம நபர்கள் தன்னுடைய வீட்டை இப்படி துப்பாக்கியினால் சுட்டு சென்றதாக அவன் கூறியிருக்கிறான். விசாரணையின் போது இது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு பதினான்கு வயதை நிரம்பிய சிறுவன் ஆன்லைன் கேமிற்கு அடிமையாகி தன்னையே மறந்து தன்னுடைய வீட்டையே சேதப்படுத்துகிற அளவுக்கு அவனுடைய மனநிலை பாதிக்கப்படுமானால் எவ்வளோ ஒரு ஆபத்துக்கு ஏதுவான காரியத்தை இன்றைக்கு செல்போன் பயன்பாடு உண்டாக்குகிறது என்பதை நாம் பார்க்கும் பொழுது இளைஞர்கள் இதை குறித்து ஜாக்கிரதையாக பாதுகாப்பாக இருக்க வேண்டும். மட்டுமல்ல, இதையும் தாண்டி மதுரை ராஜாஜி மருத்துவமனையில் தற்போது இளஞ்சிறார்கள் இடையிலே சர்க்கரை நோயினுடைய பாதிப்பானது செல்போன் பயன்பாட்டு நிமித்தமாக ஏற்படுகிறது என்று ஆய்வின் அடிப்படையிலே தெரிவித்திருக்கிறார்கள். அங்கே சுமார் எழுபத்தி ஐந்தாயிரம் சர்க்கரை நோயாளிகளுக்கு என்று சொல்லி ஒரு தனி பிரிவை அமைத்து சர்க்கரை நோயின் முதல் பிரிவு மட்டுமல்ல, இரண்டாம் பிரிவு இளம் சிறார்கள் பாதிக்கப்படக்கூடிய சர்க்கரை நோய் பிரிவு என்று சொல்லி சின்ன வயதிலேயே இப்படிப்பட்ட சர்க்கரை நோயினாலே இளஞ்சிறார்கள் பாதிக்கப்படுவதற்கு இந்த ஒரு செல்போன் பயன்பாடு காரணமாக இருக்கிறதாக ஆய்வின் அடிப்படையில் தெரிவித்திருக்கிறார்கள். ஆகவே தங்களை தாங்களே அழிவுக்கு நேராக கொண்டு போகக்கூடிய இந்த செல்போனை எப்படி பயன்படுத்த வேண்டும், எதற்கு பயன்படுத்த வேண்டும், எப்படி நம்முடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வைத்து அதை செயல்படுத்த வேண்டும் என்கிற ஞானத்தை இளம் பிள்ளைகளிடையே கர்த்தர் கொடுக்க, செல்போன் பயன்பாடு ஒரு பக்கம் நன்மையான காரியங்களை கொண்டு வந்தாலும் அதையும் தாண்டி தீமைக்கேதுவாக அது நம்மை வழி நடத்துவதை தடுப்பதற்கு அதை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்கிற ஞானத்தை பெற்றோருக்கும் கொடுத்து பிள்ளைகளை நடத்த ஞானமுள்ள இருதயத்தை கொடுக்க நாம் ஜெபிக்க போகிறோம். இதிலே ஆன்லைன் கேமிற்கு அடிமையாக இருக்கிற இளம் சிறார்கள் மட்டுமல்ல, சிறு பிள்ளைகள், பெரியவர்கள், பெண்கள் என்று சொல்லி ஒவ்வொருவரும் அதிலிருந்து விடுவிக்கப்படவும் ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்படும் நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, செல்போன் என்பது இன்றைக்கு ஒரு அத்தியாவசியமான தேவையான ஒரு காரியமாக சிறியவர்கள் முதல் தங்களுடைய படிப்பின் காரியத்திற்காகவும் பெரியவர்கள் வரை அனைத்து தங்களுடைய அலுவல்களிலும் பயன்படுத்தக்கூடிய ஒரு காரியமாக இருந்தால் அதை எப்படி பயன்படுத்த வேண்டும், எப்படி பயன்படுத்தக்கூடாது என்கிற ஞானத்தை ஆண்டவரை கொடுத்து எந்த விதத்திலும் இளம் சிறார்கள் இது நிமித்தமாக பாதிக்கப்பட்டு ஆண்டவரே தகப்பனே, ஒரு பக்கம் வியாதி, இன்னொரு பக்கம் மன ரீதியாக பாதிக்கப்பட்டு எதிர்காலத்தையே இழந்து தங்களை தாங்களே அழித்து கொள்ளுகிற இந்த நிலையிலிருந்து அவர்கள் விடுவிக்கப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, செல்போனுக்கு அடிமைப்பட்டு சமூக வலைதளங்களிலே சிக்கி இருக்கிற ஒவ்வொரு இளம் பிள்ளைகளும் அதிலிருந்து விடுவிக்கப்பட ஜெபிக்கிறோம். ஆண்டவரே தகப்பனே, இந்த காரியத்தை எப்படி பயன்படுத்தணுங்கிற ஞானத்தையும் பிள்ளைகளை அதற்கு நடத்த வேண்டிய ஞானத்தையும் பெற்றோருக்கு கொடுக்க நாங்கள் ஜெபிக்கிறோம். இதில் அடிமைப்பட்டு குறிப்பாக ஆன்லைன் கேமிலே சிக்கியிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் அதிலிருந்து விடுவிக்கப்பட, மன ரீதியாக உடல் ரீதியாக பாதிக்கப்பட்டு தங்களுக்கு தாங்களே அழிவை தேடிக்கொள்ளாமல் ஆண்டவரே ஒரு ஞானமுள்ள இருதயத்தை பிள்ளைகளுக்குள்ளே கொடுக்க ஜெபிக்கிறோம். அவளை அடிமைப்படுத்தி வைத்திருக்கிற பொல்லாத சாத்தானுடைய கிரியைகளிலிருந்து அவர்களை விடுவித்து ஜெபிக்கிறேன் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.